கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எபிரேய மொழி மிகவும் சிறப்பான அம்சங்களை கொண்டது என்று நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். குறிப்பாக அதுல வேர்ட் பிளேன்னு சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை விளையாட்டு என்று நம்ம சொல்லலாம். எப்படின்னா ஒரே வேர்ச்சொல்லா இருக்கும், ஆனா அதுல இருந்து பல வார்த்தைகள் வரும், அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும். அப்ப அந்த அர்த்தங்களை நம்ம இணைத்து பார்க்கிற பொழுது ஒரு அருமையான ஒரு பொருள் தோன்றும். மொத்தத்துல அந்த பொருளானது தெய்வீக ஒரு இன்பத்தை கொடுக்கக்கூடிய தெய்வீக ரகசியத்தை உள்ளடக்கி என்று நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம் இன்னைக்கு. அந்த வார்த்தை என்னன்னா 3 எழுத்துக்களை கொண்டது. பெத், ஷின், ரேஷ் என்ற 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு வேர்ச்சொல். அது பாசர் அப்படின்னு ஒரு வார்த்தையிலிருந்து வரும், பசார் என்று ஒரு வார்த்தை வரும். அப்ப 2 வார்த்தைகள். இப்ப பாசர் என்பதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா சுவிசேஷம், நற்செய்தி, டைடிங்ஸ் ஆஃப் கிரேட் ஜாய் அந்த மாதிரி. பசார் என்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா மாம்சம், ஃபிளஷ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப வேதாகமத்துல இந்த வார்த்தைகள் எப்படியாக பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது நம்ம முதல்ல பார்ப்போம். கர்த்தர் இயேசு கிறிஸ்துவானவர் நாசரேத்தில் உள்ள தேவாலயத்துக்கு போறப்ப அங்க வேதம் வாசிக்க அவர் எழுந்திருக்கிறாரு. ஏசாயா புத்தக சுருள் அவர்கிட்ட கொடுக்கப்படுது. அவர் வாசிக்கிறாரு. நீங்க லூக்கா 4:18 நீங்க பார்க்கலாம். கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்க என்னை அபிஷேகம் பண்ணினார். அப்ப தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்க, அந்த சுவிசேஷம் என்பது எப்படி சொல்லப்படுகிறது அப்படின்னா பாசர், அதாவது தரித்திரருக்கு பாசரை பிரசங்கிக்க அனுப்பியிருக்கிறாரு. இத எந்த பழைய ஏற்பாட்டுல எதுல இருக்குன்னா ஏசாயா 61வது அதிகாரம் 1வது வசனத்தை நம்ம பார்க்கலாம் இல்லையா? கர்த்தருடைய தேவனாகிய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இங்கேயும் அதே வார்த்தை தான், பாசர் அறிவிக்க அபிஷேகம் பண்ணினார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வருது. இப்ப ரெண்டாவதாக நம்ம பஜார் எதுல வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா யோவானில சுவிசேஷம் முதலாவது அதிகாரத்தை நீங்க பாத்தீங்கன்னா ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனா இருந்தது. அப்புறம் அந்த வார்த்தைக்கு என்ன நடந்ததுன்னா 14வது வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தாங்கன்னா அந்த வார்த்தை மாம்சமாகி ஹா தவார் நிஹியா பாசார், அதாவது அந்த வார்த்தை பாசாராக மாறுது. இப்ப பசார் பாசார் கொஞ்சம் நீட்டி முழக்கம்னா பாசார், இது ரெண்டுக்கும் ஒரே வேர்ச்சொல் தான். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி 3 எழுத்துக்கள் பெய்த்து ஷின்னு ரேஷு, ஆனால் இருவேறு அர்த்தங்கள். அப்ப ரெண்டையும் நம்ம பொருத்தி பாக்குறப்ப ஒரு அருமையான ஒரு அர்த்தத்தை நம்ம யூகிக்க முடியும், நம்ம அந்த அர்த்தத்தை எடுத்தாள முடியும் இந்த வார்த்தைகளை வைத்து. எப்படி என்றால் நற்செய்தி அறிவிப்புன்னா என்ன? மாம்சத்தில் வந்த இயேசுவை அறிக்கை பண்ணி அவரை பத்தி சொல்லி அவர் நமக்காக பாடுபட்டு மரித்து உயிர்த்தெழுந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம இன்னைக்கு நமக்காக உயிரோடு உலாவுகிறார். அதுதான் நமக்கு வந்து நற்செய்தி. அப்ப பசாராக, அதாவது நற்செய்தியை அறிவிக்கிறோம் அப்படின்னா பாசார் அந்த மாம்சத்தை பத்தி தான், மாம்சத்தில் வந்து இயேசு கிறிஸ்துவை வந்து நம்ம அறிவிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். ஏனென்றால் இது ரெண்டும் ஏன் நம்ம பொருத்தி பார்க்கிறோம்னா ஒரே வேர்ச்சொல்ல இருந்து வந்திருக்கு அப்படின்னு நம்ம வந்து நமக்கு நல்லாவே தெரியும். இப்ப நம்ம ஒரு நிமிஷம் நம்ம யோசிச்சு பார்ப்போமே. நம்ம வந்து ஒரு போதகராக இருக்கலாம், ஒரு சுவிசேஷராக, ஒரு பிரசங்கியாராக இருக்கலாம், ஒரு பிஷப்பாக கூட இருக்கலாம். ஆனால் மக்களுக்கு ஒரு நற்செய்தியை நம்ம சொல்ற பொழுது, அதாவது மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை நம்ம வந்து அறிக்கை பண்றதா நம்ம நற்செய்தி. அப்ப அந்த நற்செய்தி எப்படி இருக்கணும்? அந்த பசார் எப்படி இருக்கணும்? பசாராக, அதாவது ஒரு கறி விருந்து கொடுக்குற மாதிரி, ஃபிளஷ், ஒரு ஃபிளஷி மீல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்ப கூட நீங்க கிராமங்களுக்கு நீங்க போனாங்கன்னா கறிச்சோறு கறி விருந்துன்றதை ரொம்ப பிரசித்தமாக அவங்க வந்து பேசுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சுவையான ஒரு பாசாரத்தான் நம்ம வந்து நற்செய்தியாக பசாராக வந்து நமக்கு மக்களுக்கு வந்து நம்ம படைக்க வேண்டும். எப்படி என்றால் ஒரு அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்கிற மாதிரி எல்லாம் நம்ம பிரசங்கம் இருக்கக்கூடாது. ஒரு கெட்டு போன பழைய சோத்தை நம்ம யாருக்கும் நம்ம வந்து கொடுக்க மாட்டோம் இல்லையா? நன்றாக வந்து ஒரு தயார் பண்ணப்பட்ட ஒரு உணவு, ஒரு fresh meal, delicious and sumptuous meal நம்ம கொடுப்போம் இல்லையா? அப்படியாக நல்ல வேதத்தை, வேத வசனத்தை ஆராய்ந்து ஆய்ந்து அதுல வந்து ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு, எப்ப நடந்தது, ஏன் நடந்தது, பரிசுத்த ஆவியானவர் இந்த வசனத்தை கொண்டு நம்முடன் என்ன பேசுகிறார், நாம் எதை சொல்ல வேண்டும் என்று நம்ம அலசி ஆராயும் போதுதான் அது ஒரு கரிச்சோறு விருந்தாக, ஒரு பாசாராக மாறுகிறது. எனவே அப்படிப்பட்ட ஒரு நல்ல பிரசங்கத்தை நம்ம வந்து ஒரு பாசாரை நம்ம வந்து மக்களுக்கு படைக்கும் போது, ஒரு நற்செய்தி நம்ம கொடுக்கும் பொழுதுதான், அதிகாலத்துல நோவா பலியிட்ட பொழுது தேவன் ஒரு சுகந்த வாசனை முகர்ந்தான் என்று நம்ம வந்து பார்க்கிறோம் இல்லையா? அப்ப நம்ம அப்படிப்பட்ட ஒரு நல்ல நற்செய்தியை ஒரு கரிச்சோறு மாதிரி நம்ம விருந்து படைக்கும் பொழுதுதான் அது பரிசுத்த ஆவியான துணையோடு நம்ம படைக்கும் பொழுது மக்களுக்கும் போய் சேர்கிறது, மக்கள் மனங்களில் கிரியை செய்கிறது. அவங்களும் நல்ல ஒரு கறி விருந்தை சாப்பிட்ட மாதிரி, ஒரு பாசார் சாப்பிட்டது மாதிரி ஒரு திருப்தி அடைவார்கள். நிச்சயமாக ஒரு மனமாற்றம் பெறுவார்கள் என்பதில் ஐயமே இல்லை.